அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றும் இந்த வீடியோவிலும் வந்து ரெண்டு விடயங்களை பார்க்க போகிறோம். ரெண்டு விடயங்களும் விழிப்புணர்வுக்கான பகுதி அல்லது விழிப்புணர்வுக்கான விடயங்களாக இருக்கும். யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. இது ஒரு விழிப்புணர்வுக்காகவே சொல்லப்படுகின்ற விஷயங்கள். இல்லை தவறுகள் ஏதாவது இருந்தால் நீங்கள் என்னுடைய கருத்து பெட்டியில் வந்து நீங்கள் நிச்சயமாக கருத்துடுங்க. நான் அத்தனை கருத்துக்களையும் நான் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய பெல் பெல் பட்டனை தட்டிவிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, அதாவது எங்களுடைய வட பகுதிகளில் அண்மை காலங்களாக இந்த தற்கொலை முயற்சி அல்லது இறப்பு விகிதங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பெண்கள் தற்கொலை செய்கின்றார்கள் அல்லது இறக்கின்ற விஷயங்கள் வந்து அளவுக்கு அதிகமாக இடம்பெற்று கொண்டிருக்கிறது. இது சம்பந்தமாகத்தான் இந்த வீடியோவில் நாங்கள் தெளிவாக பார்க்க போகிறோம். ரெண்டு விடயங்கள். முதலாவது விடயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், யாழ்ப்பாண பகுதி கொ கொக்குவில் இடம்பெற்ற விஷயம் ஒன்று. குறிப்பிட்ட பெண் ஒருவர், முப்பத்தி ஆறு வயசான ரெண்டு பிள்ளைகளின் தாயாராக இருக்கிற பெண் ஒருவர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிணத்துல கு குதித்து தற்கொலை முயற்சிக்கு போயிருக்கிறாங்க. இதுக்கான என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், ஒரு பல்கலைக்கழக மருத்துவ பீட மாணவனுடன் தவறான உறவில் வந்து இருந்ததன் காரணமாக அந்த பெண் வந்து தற்கொலை முயற்சிக்கு போயிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து ஒரு அரச உத்தியோகத்தராக இருக்கிறாங்க. இவங்க எங்கே என்று சொன்னால் யாழ்ப்பாண பகுதியினுடைய கொக்குவில் இருந்திருக்கிறாங்க. ரெண்டு பிள்ளைகளுடைய தாயார். அது மட்டும் இல்லாமல் அவர் கிணத்துல குதிக்க பொழுது படு குதித்த பொழுது அவரை வந்து காப்பாற்றப்பட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இவர் யாழ்ப்பாணத்தினுடைய அரச நிறுவனம் ஒன்றின உயர் பதவி வகிக்கின்ற இப்பெண் வந்து பார்த்தீங்கன்னா அயல் வீட்டில் வந்து யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தில் மருத்துவ பீடம் படிக்கின்ற ஒரு மாணவன் தங்கியிருந்து கற்று வந்திருக்கிறார். குறித்த மாணவனோடு இந்த பெண்ணுக்கும் வந்து இடையில வந்து தவறான தொடர்பு இருந்து வந்துள்ளது. இதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் கணவருக்கு வந்து தெரியாது. கணவர் வந்து வெளி மாவட்டம் ஒன்றில் வந்து தனியார் துறைக்கு இல்லை உள்ள நிறுவனம் ஒன்றில் உயர் பதவியில வந்து வேலை செய்வதாக தெரிய வருகிறது. பெண்ணுக்கும் கணவருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இந்த சில காலங்களாக வந்து ஒரு கருத்து முரண்பாடு காரணமாக இருவருமே வந்து பிரிந்த நிலையில இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியும், கணவன் வந்து பார்த்தீங்கன்னா மனைவியிடம் வருவதை வந்து தவிர்த்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நிலையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறித்த அந்த மருத்துவ பீட மாணவன் வந்து இந்த பெண்ணுடன் வந்து தவறான உறவு உறவுகளை பேணியது மட்டுமில்லாமல் அந்த தவறான உறவுகளில் இருக்கின்ற பொழுது அவற்றையெல்லாம் வீடியோ எடுத்து வந்துள்ளதாகவும் தெரிய வருகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த மருத்துவ பீட மாணவன் வந்து அளவுக்கு அதிகமான போதைக்கு அடிமையானவர் அப்படின்னு சொல்லப்படுகிறது. குறித்த பெண்ணெல்லாம் பெண்ணிடம் வந்து இவர் வந்து பணம் கேட்பது, அது மட்டும் இல்லாமல் நகைகளை வாங்குவதாக இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து குறிப்பிட்ட பெண் பெண்ணிடம் வந்து வேண்டி இருக்கிறார். இந்த பெண்ணும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குறிப்பிட்ட வீடியோ, அதாவது வந்து இருவருமே வந்து ஒன்றாக இருந்த அந்த வீடியோவை காட்டி அதை இப்போ வச்சு பயமுறுத்தி நீங்கள் வந்து பணம் தராவிட்டால் அல்லது நகை தராவிட்டால் நான் இதை இணையத்தில் போட்டு விடுவேன் அப்படின்னு சொல்லி வற்புறுத்தி அவரிடம் வந்து பணங்கள் வாங்கி தன்னுடைய போதைக்கும் தன்னுடைய கல்வி செலவுக்கும் பயன்படுத்தியதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த நேரத்தில் குறிப்பிட்ட பெண் அந்த நபரோடு வந்து முரண்படுகிறாங்க, அந்த மருத்துவ பீட மாணவனோடு. அப்பொழுது அந்த அயல் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் வயதானவர்களோடு அந்த மாணவன் இருந்திருக்கார். அப்பொழுது அந்த மாணவனை வந்து வீட்டை விட்டு வெளியேறுமாறு அவங்களோட வந்து சொல்லி அவங்களோட முரண்பட்டிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னால் கடுப்பான அந்த மாணவர் வந்து சொல்லியிருக்கார், நான் வந்து அந்த வீடியோ எல்லாவற்றையும் காட்டி நாம் வந்து இவற்றை வந்து தொடர்ச்சியாக சொல்லியிருக்கிறார், நான் இவற்றையெல்லாம் வந்து இணையத்தில் வந்து பகிர்வேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த வீடியோக்களை காட்டி பயமுறுத்தி குறிப்பிட்ட பெண்ணை வந்து உறவுக்கு அழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாக என்ன செய்ய முடியாத அப்படின்ற நிலையில வந்து குறிப்பிட்ட அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பிள்ளைகள் எல்லாமே வந்து பள்ளிக்கூடம் போனதுக்கு அப்புறமாக குறிப்பிட்ட பெண் வந்து கிணத்துல வந்து குதிச்சிருக்கிறாங்க. குதிச்சது மட்டும் இல்லாமல் இதனுடைய அயலவர்களினுடைய உதவியோடு குறிப்பிட்ட அந்த பெண்ணை வந்து காப்பாற்றி இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இது மட்டுமில்லாமல் அந்த க குறிப்பிட்ட மருத்துவ பீட மாணவன் கடுமையாக அங்கு நின்றவர்களால் தாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா அண்மையில் யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் இடம்பெற்றிருக்கிறது. உண்மையில கவலைக்குரிய வருந்தத்தக்க ஒரு செயல். அது மட்டுமில்லாமல் ஒரு அரச ஊழியராக இருக்கின்ற பொழுது அயலவர்கள் இந்த விஷயங்கள் வந்து வெளியில தெரிகின்ற பொழுது நிச்சயமாக இது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. இதே போலத்தான் இரண்டாவது விடயம் இடம்பெற்றிருக்கிறது. Vavuniya வில் வந்து முப்பத்தி ஒரு வயசு இளம் பெண்ணாக இருக்கிற ஒரு பெண்ணை வந்து மிரட்டி வந்து துஷ்பிரயோகம் செய்யப்பட்ட ஒரு விஷயம் வந்து வெளியாகி இருக்கிறது. குறிப்பிட்ட பெண் வந்து பார்த்தீங்க சொன்னால் முப்பத்தி ஒரு வயதாக இருக்கிறார். இவரை வந்து முப்பத்தி ஏழு வயதான குடும்பஸ்தர் ஒருவர் வற்புறுத்தி அவரை வந்து துஷ்பிரயோகம் செய்ததாக க Vavuniya மாவட்ட குற்றவியல் விசாரணை பிரிவு போலீசார் வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. குறிப்பிட்ட நபர் வந்து கைதாகியும் இருக்கிறார். இது சம்பந்தமாக விஷயங்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா Vavuniya வினுடைய பம்பைமடு கிராம அலுவலர் பிரதேசத்தில் வசிக்கின்ற முப்பத்தி ஒரு வயதுக்கு குடும்ப பெண் ஒருவரை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் அயலில் வசிக்கின்ற குடும்பஸ்தரான முப்பத்தி ஏழு வயது ஒருவர் நபர் ஒருவர் வந்து தனது வீட்டுக்கு அழைத்து குறிப்பிட்ட பெண்ணை மிரட்டி பாலியல் துஷ்பிரயோகம் செய்வதாக சொல்லப்படுகிறது. இதனை அடுத்து அதை வந்து அவர் வந்து வீடியோவாக எடுத்திருக்கிறார். குறித்த வீடியோவை வந்து வெளியிடுவேன் என மிரட்டி குறிப்பிட்ட பெண்ணை பல தடவை துஷ்பிரயோகம் செய்ததாக சொல்லப்படுகிறது. இதனால குறிப்பிட்ட பெண்மணி என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா குறிப்பிட்ட பெண்மணி வந்து கர்ப்பமாகி இருக்கிறாங்க. கர்ப்பமாகி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நாலாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி ஏழாம் திகதி வந்து முறைப்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கர்ப்பமாகி அந்த கர்ப்பமாகி அந்த பெண்ணுக்கு வந்து குழந்தையும் வந்து பிறந்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. உண்மையில அதுக்கப்புறமா முறைப்பாடு செஞ்சதை அடுத்து குறிப்பிட்ட நபர் வந்து ஒளிச்சோடி இருக்கிறாரு. இந்த சம்பவத்தை வந்து புவர்சங்குளம் போலீசார் வந்து தொடர்ந்து விசாரணைகளை மேற்கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட சம்பவம் தொடர்பில் குற்றம் சாப் சாட்டப்பட்டுள்ள குடும்பஸ்தர் வந்து தலைமறைவாகி இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுறது. இந்த நிலையில வந்து Vavuniya மாவட்டத்தினுடைய குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து முள்ளிய வகலை பகுதியில் உள்ள காட்டில் மறைந்திருந்த முப்பத்தி ஏழு வயதான இந்த குறித்த நபர் வந்து கைது செய்யப்பட்டதாகவும் சிறையில் அடைக்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அது மட்டுமில்லாமல் விசாரணைகளின் பின் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவதாகவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. இது ரெண்டு விஷயங்கள். அதனை விட அண்மையில வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா இன்னும் ஒரு சில விடயங்கள் இருக்கிறது. நான் அதை நான் வந்து இன்னொரு வீடியோ சொல்ல வருகின்றேன். இந்த ரெண்டு விஷயங்களையும் எடுத்து பார்க்கின்ற பட்சத்தில் ரெண்டு விஷயங்களும் வந்து இந்த துஷ்பிரயோகம் அப்படின்றது ஒரு புறம் இருக்க, அதை வீடியோ எடுத்து விட்டு அதனை மிரட்டி அதன் மூடாக மீண்டும் குறிப்பிட்ட பெண்களை துஷ்பிரயோகத்துக்கு அழைப்பது அப்படின்றது வந்து ஒரு கேவலமான அநாகரிகமான செயல். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முற்பட்ட காலப்பகுதியில் இவ்வாறான செயல்கள் இருந்தால் இதுக்கான சட்டம் வேற வழியில இருந்திருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிற்பட்ட பகுதிகளில் இப்ப இருக்கின்ற காலப்பகுதிகள் வரை, இன்றைய காலப்பகுதிகள் வரை இதுக்கான சட்டங்கள் வந்து இங்கே சரியான வகையில் இல்லை. இதுக்கான காவல்துறையினர், போலீசார் எல்லாருமே வந்து இதுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். என்ன சொன்னால் தமிழினத்தில் வந்து என்ன விஷயங்கள் இப்படியான விஷயங்கள் இடம்பெற்றால் அவர்களை பொறுத்தவரையில் இதற்கான தண்டனைகள் அப்படி என்றோ அல்லது வந்து குறிப்பிட்ட அந்த குறிப்பிட்ட ப பாதிக்கப்பட்ட நபருக்கு நீதி கிடைக்குமா அப்படின்னு சொல்றது வந்து கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஏனென்று சொன்னால் இங்கே வந்து பணம் அல்லது வந்து இங்கே இருக்கின்ற சலுகைகள் அல்லது வந்து இங்கே ஊழல்கள் இவைகள் வந்து இங்கே ஊஞ்சல் ஆடுகிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர்கள் வந்து எல்லாருமே வந்து போலீசாரோடோ அல்லது வந்து அரசாங்கத்தினுடைய சட்ட ரீதியாக செயற்படுகின்ற நபர்களோடு லஞ்சத்தை கொடுத்து பணத்தை கொடுத்து பாதிக்கப்பட்ட நபர்களுக்கு வந்து எந்த நீதியும் கிடைக்காமல் தப்பித்துக் கொள்கிறார்கள் அப்படின்றதான் இங்கே கவலைக்குரிய விஷயமா இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய கொக்குவில் பகுதியில் இடம்பெற்ற விஷயத்தை எடுத்து பார்க்கின்ற பொழுது அங்கே அந்த குறிப்பிட்ட பெண் கணவரோடு இடம்பெற்ற முரண்பாடு காரணமாக மருத்துவ பீட மாணவனோடு தொடர்பு தொடர்பில் இருக்கிறார் அப்படின்ற பொழுது அங்கே ரெண்டு பிள்ளைகள் இருக்கிறது. சரி, அவற்றில் சரி தொடர்பில் இருந்தார் அப்படின்றதை தாண்டி அதனை வீடியோ எடுத்து அதனை மிரட்டி அதை தொடர்ச்சியாக பணம் வாங்குவது அப்படின்றது வந்து உண்மையில ஒரு அநாகரிகமான செயல் அல்ல தவறான செயல். அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட பெண் தனக்கு வந்து தன்னுடைய கட்டுப்பாடுகளை மீறி போகின்ற பொழுது இவ்வாறான அநாகரிகமான செயல்கள் இடம்பெறுகின்ற பொழுது குறிப்பிட்ட நபர் அதனை வந்து தடுத்திருக்க வேண்டும். ஒரு அரசாங்கத்தில் பணிபுரிகின்ற நபராக இருக்கின்ற பொழுது இவற்றை வெளி சமூகத்துக்கு கொண்டு வருகின்ற பொழுது இதனை வந்து பார்த்து அவருடைய பிள்ளைகள், ரெண்டு பிள்ளைகள் இருக்கின்ற பொழுது ரெண்டு பிள்ளைகளும் அந்த தலைகுனிகின்ற விஷயம், அது மட்டும் இல்லாமல் அந்த பிள்ளைகளுக்கு வாழ்நாள் பூரா இது வந்து ஒரு கவலைக்கு கவலை அளிக்கின்ற ஒரு விஷயமாக தொடர்ச்சியாக இடம்பெறுவதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. என்ன காரணம் சொன்னால், குறிப்பிட்ட பெண்ணினுடைய பிள்ளைகள் வெளியில போகின்ற பொழுது சமுதாயம் நாலு விதமாக கதைக்கும். அதே போலதான் இந்த Vavuniya வினுடைய புவர்சங்குளம் பகுதிகளில் இடம்பெற்ற இந்த விஷயமும் குறிப்பிட்ட ஆண் சம்பந்தமாக அவருடைய பிள்ளைகளுக்கு வந்து தொடர்ச்சியாக இவ்வாறான அவதூறான விடயங்கள் தொடர்ச்சியாக இடம்பெறும். அந்த பிள்ளைகள் தலை குனிவார்கள். இவற்றை கூட உணர்ந்து கொள்ளாத வகையில வந்து இந்த ஒரு சமுதாயம் இடம்பெறுகிறது. முப்பத்தாறு வயசு என்கிறார்கள், முப்பத்தி ஏழு வயசு என்கிறார்கள். உண்மையில வந்து பார்த்தீங்கன்னா வயது அந்த கால பகுதிகளை பார்க்கின்ற பொழுது இவ்வாறான நபர்கள் வந்து ஒரு பூரணமான சுய சிந்தனையோடு தான் நடப்பார்கள் அப்படிங்கிற எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வாறான விஷயங்கள் வெளி உலகத்துக்கு வருகின்ற பொழுது, அல்லது ஒரு தவறு செய்துவிட்டு வெளி உலகத்துக்கு வருகின்ற பொழுது அதனால் பாதிக்கப்படுவது அந்த பிள்ளைகள். அது மட்டுமில்லாமல் நாளைக்கு அந்த சமுதாயத்தில் வந்து தொடர்ச்சியாக இந்த அவப்பெயரை வந்து சுமந்து கொண்டிருப்பார்கள். அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. சமுதாயம் வந்து எப்பவுமே வந்து அவர்களை வந்து சுட்டி காட்டிவிடும். எந்த ஒரு நபராக இருந்தாலும் அவர்களை தவறாகத்தான் பேசும். வெளியில போகின்ற பொழுது வருகின்ற பொழுது தவறாகவே இந்த சமுதாயம் சித்தரிக்கும். அது மட்டுமில்லாமல் அந்த குறிப்பிட்ட நபர்கள், அந்த ஆண்களாக இருப்பவர்கள், அவற்றை வீடியோ எடுத்து அவற்றை வைத்து பயமுறுத்தி நீங்கள் வந்து பணம் சம்பாதிக்கணும் அல்லது வந்து அதில் வைத்து வாழணும் அப்படின்னு நினைக்கின்ற பொழுது நீங்கள் எல்லாம் வந்து கையாலாகாத ஆண் வர்க்கமாகத்தான் இருக்கிறீர்கள். உங்களால் முடியாத ஒரு பெண்ணை வந்து நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட இச்சைக்கு உடன் உட்படுத்தி விட்டு அதுக்கப்புறமாக அவர்களை வந்து பழி வாங்குவது அல்லது பழி வாங்கி மீண்டும் உங்களுடைய சுய தேவைகளை பூர்த்தி செய்வது அப்படின்றது வந்து உண்மையில கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. தயவு செய்து இனி வருகின்ற காலங்களில் பெண்களை அவதானமாக இருங்கள். இவ்வாறான செயல்களில் போகாதீர்கள். போகின்ற பொழுது உங்களுடைய மானம் போவது மட்டுமில்லாமல் உங்களுடைய குடும்ப மானம், பெற்றோருடைய மானம், கணவருடைய மானம், மனைவியினுடைய மானம், பிள்ளைகளுடைய மானம் எல்லாமே வந்து கப்பல் ஏறுகிறது அப்படின்றத வந்து கவனமாக இருங்க, அவதானமாக இருங்க. இப்படியான விஷயங்களை வந்து தயவு செய்து தவிர்த்து கொள்ளுங்க. ஆசைகள் வருகின்ற பொழுது முடிஞ்சவர் அதுக்காக மாற்று வழிகள் எவ்வளவோ இருக்கிறது. எவ்வளோ புத்தகம் படிக்கலாம், தியானம் செய்யலாம், அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. உங்களுடைய மனங்களை நீங்களே கட்டுப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கின்றேன். இது வந்து யாருடைய மனசையும் புண்படுத்துவது என்னுடைய நோக்கம் கிடையாது. இது சம்பந்தமாக உங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நிச்சயமாக உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கின்றேன். மீண்டும் இன்னொரு பகுதி பகிர்வில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.